வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அவசரகால சட்டம் இன்னும் இரண்டு மாதங்களுக்காவது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், அரசாங்கம் அறிவிப்பு. தெல்தோட்டையில் மண் சரிவு, பெரும் ஆபத்தில் மக்கள், போக்குவரத்தும் பாதிப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீண்டும் கொந்தளித்த கடல். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய பொறுப்பு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தல். கோவில்கள் தேவாலயங்களை இடித்து அழிக்கலாம் என்றால் சட்டவிரோதமாக கட்டிய விகாரை ஏன் இடிக்க முடியாது? ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. உணவுகள் கூட வழங்குவதில்லை, எங்கள் நாட்டுக்கு அனுப்புங்கள், தமிழர் மறுவாழ்வு முகாமில் மன்னர் பெண் கோரிக்கை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மிளகு, கோப்பி, ஏலக்காய் பயிர்களுக்கு நிதியுதவி, விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். தனித்தனியாக பிரிக்க நினைத்தால் அரணாக இணைந்து செயற்படுவோம், எதிர்க்கட்சியினரை சாடிய சந்திரசேகர். கட்டுநாயக்காவில் ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப்பொருள் மீட்பு. பனிப்பொழிவு மற்றும் கடுங்குளிரால் முடக்கப்பட்ட ஐரோப்பா. எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இலங்கையில் அவசரகால சட்டம் குறைந்தது இன்னும் இரண்டு மாதங்களுக்காவது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை கோரியுள்ளார். இடம்பெயர்ந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கு, அத்துடன் டித்வா சூறாவளியால் இடம்பெயர்ந்த சிலரை அரசு வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டி இருப்பதால் இது அவசியம் என்று தெரிவித்தார். இடம்பெயர்ந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒப்புதல் அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீண்டும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. கடுமையான கடல் சீற்றம் காரணமாக கடல் பிரதேசம் பேரிரைச்சலுடன் காணப்படுவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடல் கொந்தளிப்பு காரணமாக மீனவர்கள் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடாமையினால் வாழ்வாதாரத்தை இழந்து நிர்கதியான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். அனர்த்த நிலைமை காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று காலநிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. தமது அன்றாட ஜீவனோபாயத்தை பெற்றுக்கொள்ள எந்தவிதமான வழிகளும் இல்லாத நிலையில் அல்லல்பட்டு வருவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். மீண்டும் மாவட்டத்தில் பாரிய அளவிலான கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் மீனவர்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் புதிய காத்தான்குடி, ஏத்துக்கால், பூநொச்சிமுனை உட்பட மாவட்டத்தின் பல பிரதேசங்களிலும் மீனவர்கள் கடும் அவலங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். கரையோர பிரதேசங்களில் அமைந்துள்ள மீனவர்களுக்கு சொந்தமான மீன் வாடிகளும் தொடர்ச்சியாக மூடப்பட்டுள்ள நிலையில் கடல் மீன்களுக்கு பெரும் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. கண்டி தெல்தோட்டையில் நேற்று முன்தினம் இரவு முதல் பெய்து வருகின்ற மழை காரணமாக அந்த நகரிலிருந்து கேவாகொட்ட நகருக்கு செல்கின்ற பிரதான வீதியின் நாராகிண்ண பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண்ணை அகற்றிய போதும் மீண்டும் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கண்டி தெல்தோட்டை பகுதியில் பெய்து வருகின்ற கடும் மழையால் அந்த பகுதியில் அதிகளவில் பனிமூட்டமும் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் தெல்தோட்ட நகரின் பேருந்து நிலையம் அருகிலும் பனிமூட்டம் காணப்படுவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
நாட்டின் எதிர்கால சந்ததியினரை சீரழிக்கும் போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பது அனைவரினதும் தேசிய பொறுப்பு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் மூன்றாவது அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்களை சேமித்து வைக்காமல் அவற்றை உடனடியாக அழிப்பதற்கு தேவையான புதிய சட்டங்களை இயற்றுகின்ற பணிகளை விரைவுபடுத்துமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி இதன்போது பணிப்புரை விடுத்தார். போதைக்கு அடிமையானவர்களை கண்டறிய முறையான தரவு சேகரிப்பு மற்றும் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதியில் சுமார் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தொரு கிலோ ஹெரோயின், மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து கிலோ ஐஸ், பதினேழாயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது கிலோ கஞ்சா மற்றும் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாகவே அங்கு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போதைப்பொருள் விநியோகஸ்தர்களுக்கு எதிராக கடுமையான அழுத்தத்தை பிரயோகிக்கும் அதேவேளை அடிமையானவர்களுக்கு முறையான புனர்வாழ்வு வழங்க அரசு முன்னுரிமை அளிக்கும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். எரிபொருட்களின் விலை அதிகரிக்கப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணங்கள் மற்றும் பாடசாலை மாணவர் போக்குவரத்து சிற்றூர்தி கட்டணங்களை உயர்த்துவதில்லை என்று போக்குவரத்து சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. எரிபொருள் விலை அதிகரிப்பு குறித்து கருத்து தெரிவித்த இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன, தற்போதைய விலை அதிகரிப்பானது பேருந்து கட்டணங்களை உயர்த்தும் அளவுக்கு பாரிய தாக்கம் செலுத்தவில்லை என்பதால் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தார். அதேபோல் அகில இலங்கை மாகாணங்களுக்கு இடையிலான பாடசாலை மாணவர் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் ட்ருவன் பிரசாத் இது பற்றி கூறுகின்ற போது, மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பாடசாலை சிற்றூர்தி கட்டணங்களை உயர்த்துவதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டார்.
இந்து ஆலயங்கள், கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்டவை இடித்து அழிக்கப்படலாம் என்றால் வலுக்கட்டாயமாக அமைக்கப்பட்ட புத்தவிகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு தையிட்டியில் அண்மையில் இடம்பெற்ற போராட்டத்தில் வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு போலீசாரின் அடாவடித்தனம் மேற்கொள்ளப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கையில் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்கள் இந்த நாட்டிலே ஒரு இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை ஏற்படுத்த போகிறீர்களா, அல்லது இந்த நாட்டிலே ஏனையவர்கள் முதல் விட்ட பிழைகளை திருத்தி ஒரு நீதி வழங்கப் போகிறீர்களா, அல்லது நீங்கள் தொடர்ந்து அதனை கடைபிடிக்கப் போகிறீர்களா? நீங்கள் ஒரு இடதுசாரித்துவ கொள்கை உள்ளவர்கள், அல்லது இந்த நாட்டை கட்டி எழுப்ப போகிறோம், எல்லாரையும் நாங்கள் ஒன்றிணைத்து செய்ய போகிறோம் என்று நீங்கள் அடிக்கடி பேசுகின்றீர்கள். அந்த நியாயமான கோரிக்கைகளை எவ்வாறு நீங்கள் செய்ய போகிறீர்கள்? குறிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வலிகாமம் வடக்கினுடைய மயிலிட்டி, தோலகட்டி, தையிட்டி, பலாலி, வசாவிளான் இந்த பகுதிகளில் இருந்த இந்து ஆலயங்கள், வரசித்தி விநாயகர், இங்கே நான் உங்களுக்கு இந்த படத்தை காட்டுகிறேன். வரசித்தி விநாயகர் கோவில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த மக்கள் சென்று எடுத்த புகைப்படம் இது. ஆனால் இன்று கோயில் அடியோடு அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. கோயில் அடையாளம் இல்லை. புனித காணிக்கை மாதா ஆலயம், மயிலிட்டியிலே இருக்கின்ற புனித காணிக்க மா காணிக்கை மாதா ஆலயம். இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை முழுசாக இருந்தது. அந்த முழுசாக இருந்த ஆலயத்தை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு, இது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொல்பொருள் கொண்ட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தையும் இராணுவத்தினரை வைத்து மகிந்த ஆட்சி காலத்திலே அடியோடு பெயர் தெரிந்திருக்கிறார்கள். இவ்வாறு தொல்பொருள் அடையாளம் கொண்ட வரலாறு கொண்ட தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள், சைவ ஆலயங்கள் இடித்து அழிக்கப்படலாம் என்றால், ஒரு நிமிஷம், இடித்து அழிக்கப்படலாம் என்றால் ஏன் வலுக்கட்டாயமாக பைபோஸாக அமைக்கப்பட்ட ஒரு புத்த விகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது?
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நீங்கள் இந்து ஆலயங்களை அடித்து நொறுக்கலாம், அடியோடு புடுங்கலாம், கத்தோலிக்க ஆலயங்களை அழிக்கலாம். ஆனால் பௌத்த ஆலயத்திற்கு மட்டும் நீங்கள் எவ்வாறு இந்த நாட்டில் நீங்கள் இனங்களை நேசிக்கிறீர்கள்? எவ்வாறு உங்களுக்குள் இந்த இன ஒற்றுமை? ஆகவே உங்களிடம் முதல் நல்ல மனங்களை மாற்றுங்கள்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் ஆண்டாங்குளம் பிரதான வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கடைகளுக்கு விநியோகிப்பதற்காக வாழை குலைகளை ஏற்றி வந்த கெப்ரக வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து மரத்துடன் மோதி பின்னர் நிறுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இதன்போது குறித்த கெப்ரக வாகனத்தை செலுத்தி வந்தவர் காயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கெப்ரக வாகனம் சேதமடைந்துள்ளதோடு மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உணவுகள் கூட வாங்குவதில்லை, கடுமையாக கஷ்டப்படுகின்றோம், எங்களை சொந்த நாட்டுக்கு அனுப்புங்கள் என்று கூறி தமிழர் மறுவாழ்வு முகாமிலுள்ள மன்னாரைச் சேர்ந்த குடும்ப பெண் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் நேற்று முன்தினம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துவிட்டு இந்திய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் இங்கே இங்கே இருக்கிற கஷ்டத்தால தான் போக போகிறோம்னு சொல்கிறோம். எங்களுக்கு இங்கே எந்த வித உதவியும் இல்லை. இங்கேருந்து நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு சாப்பாடு கூடிய எங்களுக்கு ஒழுங்காக தாரதும் இல்லை. அவங்க கொடுக்குற சாப்பாடை திண்டா கூடிய எங்களுக்கு அல்சர் வருது, ஊசி போடணும். மூன்று வருஷமாக நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டுட்டோம். இங்கே இருந்துக்கிண்டு எவ்வளோ வேதனைப்படுவோமோ அவ்வளோ வேதனைப்பட்டுட்டோம். எங்களுக்கு பாஸ்போர்ட் தந்து கூடிய எங்களை அனுப்புகிறாங்க. இல்லை ஒன்பது குடும்பம், பதிமூணு குடும்பத்தில் ஒன்பது குடும்பம் கடலாலேயே போயிட்டுது. எங்களை வச்சு ஆபீஸ்காரர்கள் டார்ச்சர் பண்றாங்க வச்சு. நான் என் புருஷனை கூட்டிக்கிட்டு ஏழாத புருஷன் வலிப்பு வருது, அவரை கூட்டிக்கொண்டு வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துல போன் அடிச்சு கூப்பிட்டு தப்பியோட முயற்சி பண்ணுன்னு சொல்லி மறைமுக போலீஸை வச்சு டிபார்ட்மெண்ட்டே வந்து கேம்ப்ல இறங்கிட்டாங்க. ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் வந்தா பரவாயில்ல, ஊருப்பட்ட போலீஸ் வந்து எங்களை டார்ச்சர், எங்களை தப்பான முடிவுல பாக்குறாங்க. ஒரு கொலைகாரனை பிடிக்கிற மாதிரி எங்களை வந்து செக் பண்ணியிருக்காங்க.
சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்துள்ள மிளகு, கோப்பி மற்றும் ஏலக்காய் பயிர் செய்கையாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஏற்றுமதி விவசாயத்துறையின் பொருளாதார முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நீண்டகால விவசாய பயிர்களை மீளச் செய்கை பண்ணுவதற்காக விவசாயிகளுக்கு புதிய சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய பாதிக்கப்பட்ட பயிர்களை மீளச் செய்கை பண்ணுகின்ற விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு உயர்ந்தபட்சமாக நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிதாக நடுகை செய்வதற்கு மற்றும் மீள்நடுகைக்கும் தேவையான நாற்றுகள் மற்றும் கன்றுகளை ஏற்றுமதி விவசாய திணைக்களத்தினூடாக இலவசமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எங்களை தனித்தனியாக பிரித்து தாக்கலாம் என்று நினைத்தால் அது ஒருபோதும் ஈடராது. மாறாக எங்கள் ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர், உறுப்பினர்களை பாதுகாத்துக் கொள்ள ஓர் குடும்பமாக ஒரு அரணாக ஒன்றாக இணைந்து செயற்படுவோம் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் பிரதமர் ஹரணி அமரசூரியவையும் தாக்கும் விதமாக அவதூறான கருத்துக்களை முன்வைத்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய விசேடமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை, எங்களுடைய அமைச்சர்மார்களை, விசேடமாக எங்களுடைய பிரதமரையும் கூட தனியாக பிரித்தெடுத்து அவர் மீதான அவதூறுகளை அள்ளி வீசுகின்ற ஒரு கேவலமான கேடுகட்ட நிலைமையில் இருக்கின்ற இந்த நாட்டின் நூத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக இருப்பவர்கள் பெண்களாகவும் அந்த பெண்களை கூட இழிவுபடுத்துகின்ற அளவுக்கான ஒரு எதிர்க்கட்சியினுடைய கருத்துக்களாகவே இந்த கருத்துக்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். கல்வி என்பது இன்றைக்கு நாற்பத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இருக்கின்ற ஒரு பரம்பரை இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு நிலைமை. அந்த நிலைமைகளுக்கு அந்த மாணவர் சமூகத்துக்கு தலைவராக தலைவியாக இருப்பவர் இன்றைக்கு எங்களுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். அதனால் விசேடமாக இன்றைக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த பெற்றோர்கள் மத்தியில் சந்தேகங்களை ஏற்படுத்துவது இப்படி, அவர்கள் மத்தியில் சந்தேகங்களை ஏற்படுத்தி, பிள்ளைகள் மத்தியில் சந்தேகங்களை ஏற்படுத்தி இந்த கல்வியில் இருக்கின்ற நம்பிக்கை சிதைக்கின்ற நடவடிக்கையை இன்றைக்கு எதிர்க்கட்சியினர் செய்து வருகின்றார்கள். அதனால் விசேடமாக நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் தனித்தனியாக எங்களை பிரித்து எங்களுடைய அமைச்சர்மார்களை, எங்களுடைய பிரதமரை, எங்களுடைய உறுப்பினர்களை அனைவரும் தனித்தனியாக பிரித்து தாக்கலாம் என்று நினைத்தால் அது ஒரு போதும் ஈடேறாது என்பதை இந்த எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි අමාත්‍යතුමනි.
ஏனென்றால் நாங்கள் தனித்தனியாக நீங்கள் பிரிக்க முனைகின்ற பொழுது நாங்கள் மேலும் மேலும் ஒன்றாக இருக்கின்ற கட்சி, தொடர்ச்சியாக ஒன்றாக ஓர் அணியில் நின்றிருக்கின்ற கட்சி, ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய உறுப்பினர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய எங்களுடைய பிரதமரை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய ஜனாதிபதியை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை ஓர் அரணாக இருந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விடி கேஷ் அண்ட் கரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல். யாழ்ப்பாணம் மற்றும் நல்லூர் பகுதிகளில் விசேட அதிரடி படையினர் நடத்திய சோதனை நடவடிக்கைகளின் போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஒரு வாள், நான்கு கையடக்க தொலைபேசிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், எண்ணூற்று அறுபது போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டன. யாழ்ப்பாணம் விசேட அதிரடி படையினர் நடத்திய சோதனையின் போது இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி எட்டு வயதுக்குட்பட்ட நான்கு பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஐம்பது கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் மூன்று இந்திய பிரஜைகள் நேற்று கைது செய்யப்பட்டனர். தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து வருகை தந்த மும்பையைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆணும் இரண்டு பெண்களும் இவ்வாறு சுங்கப்பிரிவினரால் பிடிபட்டனர். இவர்கள் மும்பையில் தொலைபேசி நிலைய ஊழியர்களாகவும் பாடசாலை ஆசிரியர்களாகவும் பணியாற்றுகின்றவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இலவச வெளிநாட்டு சுற்றுலா வாய்ப்பு தருவதாக கூறி கடத்தல்காரர்கள் இவர்களை பயன்படுத்தியமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தங்களது பயணப் பொதிகளில் நாற்பத்தி எட்டு பாக்கெட்டுகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப் பொருள் விமான நிலையத்தின் பசுமை வழி ஊடாக கடத்த முயன்ற போது சிக்கியது. கடந்த ஆண்டு வெசாக் தினத்தில் சிக்கிய நாற்பத்தி ஆறு கிலோ போதைப்பொருள் சாதனையை இது முறியடித்துள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
சந்தையில் பச்சை மிளகாயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் பச்சை மிளகாயின் விலை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கலாம் என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அடையாளம் தெரியாத நோய் பரவுவதால் பச்சை மிளகாய் செடிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவே மதவாச்சி மற்றும் கெப்பட்டிப்பள விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி தற்போது பச்சை மிளகாய் சந்தையில் எழுநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகின்றது. மிளகாய் விலை அதிகரிப்பதால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைந்துள்ளதாகவும் இதனால் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பச்சை மிளகாய் உள்ளிட்ட ஏனைய சில மரக்கறிகளின் விலையும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பிரித்தானியா, பிரான்ஸ், நெதர்லாந்து உட்பட பல நாடுகளில் நெருக்கடிகள் எழுந்துள்ளன. நேற்றும் இன்றும் ஐரோப்பிய நாடுகளில் நூற்றுக்கணக்கான விமான சேவைகளும் தொடருந்து மற்றும் போக்குவரத்து சேவைகள் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்ட பாரிஸ் நகரில் சுமார் ஆயிரம் கிலோமீட்டருக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த வாரத்தின் ஆரம்பம் முதலே வடக்கு ஐரோப்பிய நாடுகளின் பெரும் பகுதியில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டதால் ஆம்ஸ்டர்டாமின் ஷிபோல் விமான நிலையத்தில் நேற்று புறப்பட இருந்த தரையிறங்க திட்டமிடப்பட்ட விமானங்களில் நானூறு சேவைகள் நிறுத்தப்பட்டன. வடமேற்கு பிரான்சின் பெரும்பகுதிகளில் ஏற்பட்ட பனிப்பொழிவால் சார்ல்ஸ் டி கோல் மற்றும் ஆர்லி விமான நிலையங்களும் பாதிப்படைந்துள்ளன. பிரான்ஸ் தலைநகரில் நேற்று ஆயிரம் கிலோமீட்டர் வரையான போக்குவரத்து நெரிசலில் வாகனங்கள் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகின்றது. பிரான்ஸ் போக்குவரத்து அமைச்சர் பாரிஸின் வீதிகளில் நேற்று வேக கட்டுப்பாடு தொடர்பில் விதிமுறைகளை உத்தரவிட்டதைத் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் கடுங்குளிர் காரணமாக ஐரோப்பா முழுவதும் தொடருந்து மற்றும் வீதி போக்குவரத்து சேவைகளும் பாதிப்படைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டன் பாரிஸ் மார்க்கத்தில் சில யூரோஸ்டார் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நேற்று காலை லண்டனிலிருந்து பாரிசுக்கு செல்கின்ற சேவைகள் தாமதங்களை சந்தித்தன. அதே நேரத்தில் லண்டனிலிருந்து பிரசல் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் நகரங்களுக்கான தொடருந்து சேவைகளும் மீட்டெடுக்கப்பட்டன. பிரித்தானியாவில் பனிப்பொழிவு காரணமாக நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் நேற்று மூடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல் இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் ஸ்காட்லாந்து பிராந்தியங்களிலும் போக்குவரத்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளதாகவே அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் தொண்டமனாற்றை பிறப்பிடமாகவும் அச்சுவேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மீனலோஜினி அருணகிரி அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். நீர்கொழும்பை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுகந்தா சிவலிங்கநாதன் அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். கிளிநொச்சி வட்டக்கட்சியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வன் ஸ்ரீகாந்தன் கிருத்திகன் அவர்கள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். நுவரெலியா மஸ்கெலியாவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ரஞ்சிதமலர் சிவகுமார் அவர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.